மக்களே, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட், ஸோ Divya அவர்களுடைய பெயர், அதை பற்றி ஒரு விடயம். அடுத்தது வந்து ஜாக்லின் அவர்கள் வந்து இந்த விஜே பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாங்க. ஸோ அப்போ அதை பார்த்ததுல இருந்து எனக்கு வந்து மனசு வந்து கேட்கவே இல்லை. இல்லை ஜாக்லின் வந்து எபிசோட் பார்க்குறாங்களா, லைவ் வந்து பார்க்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஒரு பொண்ணோட வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாம அவங்களோட கேரக்டரை கேவலம் பேச பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க விஜே Parvathy வந்து அவங்க அம்மாட்ட நேற்று அழுது ஒரு சீன் ஒன்று போட்டாங்க வீடியோல. அது அழுகே வரையில, அது பொய்யான ஒரு அழுகை. அப்போ இதுல என்னோட மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இவங்க இந்த போஸ்ட் போடுறவனுங்க, நான் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு எக்ஸ் கான்டெஸ்டன்ட் லைவ் வந்து பாக்குறாங்களா, லைவ் வந்து பாக்குறீங்களா ஜாக்லின், நீங்க லைவ் வந்து பாக்குறீங்களா, இல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இந்த விஜே Parvathy வந்து ஒருத்தருடைய கேரக்டரை இப்ப வெளியில இருக்கிறவங்க உண்மையை பேசினா அந்த அவங்களோட கேரக்டரை வந்து அழிக்கிறோமா, அதாவது அவங்களோட வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாம நம்ம வந்து பண்றோமா? ஆனா உண்மையிலேயே எல்லாரையும் அழிச்சு கொண்டிருக்கிறது அந்த விஜே Parvathy தான். ஸோ அப்ப இது வந்து மக்களோட பல கோடி மக்களோட ஒரு குரல். என்னோட வீடியோல நான் பதிவு செய்யறேன். முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து நான் ஜாக்லின் விடயத்துல இருந்து சொல்றேன். அதாவது என் அம்மாவுக்கு என்னை பத்தி தெரியும், இப்ப இன்னொருத்தவங்க வந்து என்னோட கேம்ல அம்மா என்ன நினைப்பாங்க, குடும்பமே நினைக்கும் அப்படின்றத பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க போன வீக் சொன்னதை Vijay Sethupathi அண்ணா திரும்பவும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாராட்டின மாதிரி ஒரு காட்சி வந்தது, ஒரு மொமெண்ட் ஒன்று வந்தது. சரியா? ஸோ அதாவது அடல்ட்ஸ் அடல்ட்ஸுக்கு என்ன பண்றோம், என்ன செய்யறோம், எதை பண்றோம் அப்படின்றது தெரியும். அதை வந்து அவங்க பண்ணுவாங்க, அவங்களோட குடும்பத்துக்கு தெரியும், அதை அந்த குடும்பம் பார்த்துக்கும், அந்த சம்பந்தப்பட்ட நபர் பார்த்துக்குவாங்க அப்படின்றதான் meaning. So okay, fine fine. First வந்து இப்போ வந்து அடல்ட்ஸ் அப்படின்றபடியா ஆ அடல்ட்ஸ்ன்றபடியா என் இப்போ இப்போ நம்ம குடும்பத்துக்கு வந்து நம்ம யாருன்னு தெரியும், அப்படித்தான் தெரியும்ன்றது ஓகே. அப்ப நம்ம வெளியில ரோட்ல வந்து எப்படியும் போலாமா? விஜய் பார்வதியோட அந்த ஸ்டேட்மெண்ட் சப்போர்ட் பண்ற யாரா இருந்தாலும் கேட்கட்டும், இருக்கட்டும், அது என்ன நபரா இருக்கட்டும் கேட்கிறேன். அடல்ட்ஸ் அடல்ட்ஸுக்கு என்ன பண்றோம் எது பண்றோம்னு தெரியும், அவங்கள பெற்றவங்களுக்கு அவங்களோட குடும்பத்துக்கு எதெல்லாம் தெரியும். அப்ப அப்படின்னா அப்ப ரோட்ல வந்து எப்படியும் போலாமா? இல்ல யூகே கனடா அங்க போடுற ஆடைகளை கூட வந்து இந்தியால வேற எங்க போட்டாலும் தமிழ்நாட்டுல போட மாட்டாங்க, போட தயங்குவாங்க. சரியா? இந்த சம்மர் டைம்ல எல்லாம் யூகேல யூஎஸ்ஏல போடுற மாதிரியான ஆடைகள் இங்க வந்து போட இயலாது. அது கலாச்சாரம்ன்றதுக்கு முக்கியமா தமிழ்நாட்டுல இருக்கு, தமிழ்நாட்டுலயும் இருக்கு, தெலுங்கானாலையும் இருக்கு. சரியா? அங்க மட்டும் அப்படி பண்ணா நடக்கிறது வேற. சோ அப்ப அடல்ட்ஸ்ன்றதுக்காக எப்படியும் வந்து இங்க பிறந்து போட்டு நீ வந்து இப்படி சுத்த இயலாது.
அதே மாதிரி தான் நீங்க அடல்ட்ஸா இருந்தாலும் உங்களோட வீட்டுக்குள்ள, உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்குள்ள தனிப்பட்ட இடத்துல பார்ட்டி நடக்கக்குள்ள அது வந்து வேற. அங்க நீங்க என்ன பேசுங்க, என்ன வேணும் பண்ணுங்க, எவனை ஒண்ணு வேணாலும் கட்டிப்பிடிங்க, எவனோட வேணுமென்னாலும் எதை பத்தியும் கவர் போட்டு சாப்பிடுங்க, சாப்பிடாம விடுங்க, அதை உங்களோட அம்மா வந்து பார்த்து கொண்டாடட்டும், என்னோட மகள் கவர் போட்டு சாப்பிட்றாள் அப்படின்னு சொல்லட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க பாக்குற ஷோல இந்த இந்த ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு நபர் VJ Parvathy, இன்னொரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு நபர் காமருடீனோட சேர்ந்து பேசுன அந்த பேச்சுக்கள் இருக்குல்ல, அது இப்ப நினைச்சா கூட காது கூசுது. இப்ப என்னோட பல தாய்மார்கள் வந்து இந்த அவங்களை என்னன்னே தெரியாம குழந்தைகளை வச்சு பார்த்துட்டாங்க, இதுல என்னத்தை பேசுது ரெண்டு. ஒரு தாய் வந்து சொல்றாங்க, அந்த அக்கா என்ன அக்கா அண்ணாவும் என்னத்தை பேசுறாங்கம்மா, அந்த கவர் போட்டு என்னம்மா சாப்பிடுவாங்க அப்படின்னு. சோ அப்ப ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இந்த பேச்செல்லாம் அலௌட் இல்ல. அது வெளிநாடுகள்ல வெளிநாட்டு ஷோக்கள்ல வேற. ஆனா இங்க இந்த ஷோல, அதுவும் தமிழ் தொலைக்காட்சியில தமிழ் மக்களுக்கான ஷோல இங்க வந்து அதற்கான அனுமதி இல்லை. சரியா? அது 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 வந்து பொறுப்புன்றது இருக்கு. இப்ப தமிழ் தமிழ் குடும்பத்துல விஜய் Parvathy தமிழ் குடும்பத்துல பிறந்தவங்க, தமிழ் ரத்தம் தானே ஓடுது. அப்ப தமிழ் குடும்பத்துல இப்ப இருந்தா பெத்தவங்களோட கடமை நீ வந்து என்னென்ன இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்கணும். அப்ப அதை வந்து பண்ணாம ஏதோ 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 வேற ஏதோ வெப்சைட்ல இருந்த ஒன்ன கொண்டு வந்து விட்டது போல அது மாதிரி ஒண்ணு அது அது வந்து ஒருத்தன் பேசக்குள்ள கண்ணத்தை பத்தி அரைஞ்சு போட்டு பேசாதடா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இல்ல அடே இது நேஷனல் டெலிவிஷன் அப்படியே ஸ்டாப் பண்ணி இருந்தா பிரச்சனை இல்லை. இது வந்து அவனை பேச தூண்டுது. ஆமா நானும் சாப்பிடுவேன், கவர் போட்டு சாப்பிடுவேன், நாலு வேளை சாப்பிடுவேன். சீ, இதை சொல்ல எனக்கே வெக்கமா இருக்கு. அவ்வளவு தூரம் அவனோட வலிஞ்சு போட்டு அவனை தூண்டி விட்டுட்டு நைட்டு ஃபுல்லா அவனோட இருந்து பேசிட்டு உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு போட்டுட்டு அவனோட தொடக்கி மேல காலை வந்து போட்டுட்டு ஜெயில காலை வந்து போட்டுட்டு அவருக்கு சப்போர்ட் இல்ல, கமருடீனுக்கு அந்த சப்போர்ட் இல்லைன்னு வீக்கெண்ட் எபிசோட் சேதுவை நான் செஞ்சதுக்கு அப்புறம் வெளியில போய் இதற்கு முதல் கலட்டி விட்ட திவாகர் கிட்ட கருப்பா இருக்காரு, கூட்டமா இருக்காரு, இவரோட ஃபங்க்ஷன் ஷோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன VJ Parvathy அடுத்த நாள் திங்கட்கிழமை கமருடீனோட இவ்வளவு பண்ணி போட்டு சொல்லுது, அவன் என்ன பேட் டச் தொட்டான் அப்படின்னு. அப்ப இதெல்லாமே வந்து யாரை பாதிக்கும்? பெத்தவங்களை பாதிக்கும். அப்ப அவங்க அப்ப இது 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 யார் தப்பு பண்ணது? எப்படி பார்த்தாலும் VJ Parvathy பண்ணது தப்பு. சரி இதை விடுங்க மக்களே. சரி இந்த குடும்பம் உன்னோட அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஒரு பேச்சு ஏன் வந்துச்சு? இந்த VJ Parvathy wild card entry வந்ததுக்கு அப்புறம் சாண்ட்ரா அவர்கள், Divya அவர்கள், பிரஜின் அவர்கள் இருக்கைக்குள்ள இந்த VJ Parvathy கையெடுத்து கும்பிடுவோம், ஐயோ சொல்லுங்க வெளியில எப்படி போகுது, ஐயோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஒரு மணி நேரம் கெஞ்சி. அப்பதான் அவங்க வந்து நைட்டு சொல்லுவாங்க வெளியில இப்படி நடக்குதுடி, என்னடி பண்ற அப்படின்ற மாதிரி.
அப்போ காலையில டென்ஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப Divya வந்து பேசாம போ, Divya வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லேன் அப்படின்னு கேட்கும். அப்படி கேட்க Divya வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, இதுதான் கேட்கும், ஏதாவது சொல்லு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் சண்டராவும் வருவாங்க. அப்போ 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 நான் ஒரு இது நடக்கும், உன்னோட அம்மா என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் இருக்குல்ல பார்த்து பேசு அப்படின்ற மாதிரி நல்லதுதான் அந்த பொண்ணு இவங்க கேட்டதுக்காகத்தான் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க Divya அவர்கள். ஆனா அப்பெல்லாம் மூடிக்கொண்டு இருந்துட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு பெட்ரூம்ல இந்த விஜே Parvathy வந்து திங்க் பண்ணி கொண்டிருக்க Divya வை கூப்பிட்டு சொல்லும், நீ ஏன் என்னோட குடும்பத்தை பத்தி சொன்ன, அதெல்லாம் சொல்லாத அப்படின்னு. அப்ப எவ்வளவு தூரம் எப்படி பிரஜின் அவர்களை இந்த ஒரு போன வெள்ளிக்கிழமை நடந்த டாஸ்க்ல எல்லாரும் சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் வாண்டட்டா இவர் நான் கை வைக்க தட்டி விட்டார் என்று அவருடைய குடும்ப வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு இந்த விஜே Parvathy என்னத்தை பண்ணிச்சோ. ஃபர்ஸ்ட் அவர் பெஸ்ட் பண்ணாரு, நல்லா பண்ணாரு, பொண்டாட்டிக்கு முன்னுக்கே வந்து நான் உன்னோட புருஷனை சைட் அடிப்பேன் அப்படின்னு சொல்ல பொண்டாட்டி சொல்ற செருப்பால் அடிப்பேன். அதுக்கப்புறம் இப்படி வலியுது, அதுக்கப்புறம் இப்படி ஒரு இதை வந்து குண்டை தூக்கி போடுது. அப்புறம் பிரஜின் வந்து எல்லாத்தையும் போட்டு உடைச்சு விட்டாரு. அதுக்கு செருப்படி தான் கிடைச்சிது விஜே Parvathy க்கு. அதே மாதிரி தான் Divya அவர்கள்ட்டையும் பண்ணிச்சு. Divya அவர்கள்ட்டையும் Divya வை வாண்டட்டா போய் இது கேட்டுச்சு, Divya விட்டையும் சண்ட்ராட்டையும் பிரஜினிட்டையும் கெஞ்சி கெஞ்சி கேட்டுச்சு. அவங்க வந்து சொன்னாங்க, இது வந்து மன குழப்பத்தில் இருக்க மாதிரி இருந்துச்சு. மனிதநேயம் காரணமா அவங்க வந்து அக்கறை சொல்ல போனாங்க. மூணு தடவை அந்த கான்வர்சேஷன் நடந்தது, அப்ப பேசாம இருந்தது. நாலாவது தடவை இதெல்லாம் நடந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வாண்டட்டா ஒரு பிளானை போட்டுட்டு போய் சொல்லுது. அப்ப இதுல எல்லாம் இது பிளே யாரு? Divya வாண்டட்டா போய் சொன்னாங்களா? உன்னோட அம்மா பாவம், உன்னோட அம்மா என்ன நினைப்பா, உன்னோட குடும்பம் நினைக்கும் அப்படின்னு நினைச்சவா? இதுதான் சொல்ல வச்சு, இது இதுதான் போய் கேட்டுச்சு. அப்ப இந்த லைவ் எல்லாம் பார்க்காம ஜாக்குலின் என்ன இது ஐயாயிரம் ரூபாயா பத்தாயிரம் ரூபாயா உங்களோட போஸ்ட்டுக்கு தந்தாங்க? ஆ ஜாக்குலின் எவ்வளவு தந்தாங்க? இல்ல நீங்க ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கீங்க அப்படின்னு தெரியும். ஸோ ஒருவேளை இப்ப இந்த தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா ஜாக்குலின்? கேட்டிருந்தா என்னோட கேட்டிருந்தா நான் தந்திருப்பேன், நூறு டாலர் தந்திருப்பேன். பத்தாயிரமா இருநூறு டாலர் தர்றேன், இருபதாயிரம். சாப்பிடுங்க நல்லா குடும்பமா. வெக்கமா இல்ல? ஒரு விடயம் தெரிஞ்சா பேசணும், இல்லாட்ட பேசாம இருக்கணும். எப்படி பார்த்தாலும் விஜே Parvathy போன்ற நபர் பண்றது எல்லா விதத்திலும் சீர்கேடு, கலாச்சார சீர்கேடு. ஆ ஒரு ஒரு தமிழ் பொண்ணு அப்படின்னுக்குள்ள அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். இங்க விஜே Parvathy யை பார்க்கக்குள்ள இது நான் சொல்லல, பல பெண்கள் சொல்றாங்க கேவலமா இருக்கு தமிழ்ல இவங்க ஒரு தமிழ் பொண்ணுன்ற ரீதியில இந்த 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 விஜே Parvathy பண்ற விடயங்களை பார்க்கக்குள்ள அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, சீசன் சிக்ஸ்ல அசீம் அவர்களுடைய கேம் பிளேயை கழுவி ஊத்தினவர்கள்லாம் இந்த விஜே Parvathy க்கு சப்போர்ட் பண்றாங்க. பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ். வாவ், ஏன் அசீம நாட்டை இல்லாதது என்ன விஜே Parvathy இருக்கு? விஜே Parvathy ஸ்டைல தான் நான் இப்ப கேட்கிறேன். கூசம் ஒரு கேவலமா இருக்குல்ல இப்ப பேசிக்கல. அப்ப விஜே Parvathy பேசின வார்த்தைகள் அண்ணன் அண்ணன் என்று திவாகர சொல்லி போட்டு அண்ணன் திறந்த மேனியோட இருக்கக்குள்ள எனக்கு இதுவும் ஒரு இருக்கு, இதுவும் என்ன டெம்ப்ட் பண்ணுதுன்னு. அட சீ சீ, அண்ணா படுத்திருக்கக்குள்ள அண்ணனோட மூஞ்சிக்கு நேரம் காலை காலை வைக்குது, ஒரு ஷோர்ட்ஸை போட்டுட்டு. அவர் வேற திறந்த மேனியோட இருக்காரு. சத்தியமா என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில தமிழ் சொல்ல இப்படியான குப்பைகளை நான் பார்த்தது இல்லையா? அண்ணன் தங்கச்சின்ற உறவு முறையை கொச்சைப்படுத்துது, தமிழை கொச்சைப்படுத்துது. இதுக்கு சில கூட்டம் வந்து சப்போர்ட் பண்ணுது. யோ போங்கடா டேய். ஆனா நான் பெருமைப்படுறேன்டா, உங்களை மாதிரி இப்படி டோர்ச் அடிச்சு உழைச்சி நான் சாப்பிடல அப்படின்னு. சரி, முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. ஜாக்லினுக்கு அது சரி, அது தெரிஞ்சு அது அது அந்த அம்மாக்கு எவ்வளவு ஐயாயிரம் கஷ்டமோ பத்தாயிரம் ரூபா கஷ்டமோ தெரிஞ்சுதான் போட்டிருக்கோம். வேணும்னா என்னட்ட கேட்கணும் ஜாக்லின், நான் அனுப்பி விடுறேன், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இதுதான் நடந்தது மக்களே. ஓகே, அடுத்தது வந்து இந்த நாமினேஷன் இது விடயம். நாமினேஷன் விடயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா Divya அவர்கள் கேப்டன் ஆகவில்லை என்றால், எனக்கு கேப்டன் அப்டேட் வரையில, ஒரு கேப்டன் ஆகலைன்னா கண்டிப்பா Divya அவர்களுடைய பேர் நாமினேஷன்ல வரும். ஸோ இந்த இந்த VJ Parvathy போன்ற ஒரு நபரே இந்த ஷோல இருக்கக்குள்ள Divya அப்படின்றவங்க ஒரு பொக்கிஷம் மாதிரி. தமிழ் பொண்ணுன்னா நெருப்புடா, நெருப்பு மாதிரி, சரிங்களா? அவங்க நெருப்பு மாதிரி இருக்காங்க. அது பல பெண்கள் சொன்னாங்க, பெருமையா இருக்குன்னு. இந்த வயல்காட் என்ட்ரி Divya, சாண்ட்ரா, பிரஜினா எல்லாம் பார்க்கக்குள்ள பெருமையா இருக்கு. இப்பதான் தமிழ் ஷோவை பாக்குற மாதிரி இருக்கு, குடும்பம் பாக்குற ஷோவை பாக்குற மாதிரி இருக்குன்னு. ஸோ அதனால கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா அவர்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். மற்றும்படி மீதி ரெண்டு பேரும் வருவாங்க. மீதி ரெண்டு பேருக்கும் ஓட்டை போடுங்க. முக்கியமா Divya கண்டிப்பா வருவாங்க. Divya ஆர்மி தெறிக்க விடுறோம் ஓட்டுல, சரிங்களா? நன்றி மக்களை. நம்ம எப்படிப்பட்ட ஒரு குப்பை உலகத்துல இருக்கோம் அப்படின்றத பாருங்க. எல்லாரையும் நான் சொல்லல, இந்த ஜாக்லின் போட்ட போஸ்ட் எல்லாமே வந்து ஸோ ஒரு ஒரு எவ்வளவு ஜாக்லின், இருபதாயிரமா இருபத்தாயிரமா ஜாக்லின்? ஆ என்ன நீங்க ஷோ லைவ் எல்லாம் நீங்க பார்க்கவே மாட்டீங்க. கண்டிப்பா போயிருக்கும், இருபதாயிரம் இருபத்தாயிரம் வந்திருக்கும். உடனே போட்டிருப்பீங்களா? கேட்டிருந்தா தந்திருப்போமே. ஆ குடும்பத்தோட எவ்வளோ சாப்பிடுங்களேன், பேரை சொல்லி, எங்களோட பேரை சொல்லி சாப்பிட. ஆ எனக்கு இந்த பொழப்பெல்லாம் வெக்கமா இல்லை? நன்றி மக்களே.